அவங்களோட கடமை.
இல்ல சார்,
அப்ப நைட்ல நானும் அத்தை தோசை ஊத்தி சாப்பிடலாமா? காலையில நானும் சாப்பிடலாமா? உங்களுக்கு வேணும்னா கை இருக்குல ஊத்தி சாப்பிடுங்க, நான் சொல்ல முடியுமா? அதெல்லாம் முடியாதுல்ல சார்.
எங்க டைம்
நானும் எங்க டைம்
இருங்க இருங்க இருங்க
நாங்க தானே செய்றோம்.
மேடம் ஒரு நிமிஷம், வாய்ஸை ரைஸ் பண்ணி பேசாதீங்க.
Small boss guys வணக்கம். இந்த வாரம் உங்களை மீட் பண்ண கலை வரப்போறார். எல்லாரும் உங்க கண்ணை மூடிக்கோங்க.
எல்லாரும் கண்ணை ஓபன் பண்ணுங்க.
ஹாய்,
வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம் சார்.
அளவு கம்மியா கொடுத்தா பத்தவே மாட்டேங்குது சார்.
சார் சட்டி சோறு தின்னா எப்படி சார் பத்தம்?
இது நான் சாப்பிட்டேன். எவ்வளவு சாப்பாடு கொடுக்குறாங்க? அளவு சாப்பாடு வந்து நல்லது தானே உடம்புக்கு.
இல்ல சார், எல்லாருக்குமே ஒரு கரண்டி தான் போடுறாங்க. அதுக்கப்புறம் மீந்ததுன்னா அதுல கொஞ்சோண்டு தராங்க.
மீந்தாதான்
மீந்தாதான் எங்களுக்கு அந்த ஒரு கரண்டி தாண்டி சாப்பாடு வருது.
எல்லாரும் ஒரு கரண்டி சாப்பிடுறீங்களா?
இல்ல சார், ஒரு கரண்டியை ஒரு வாரமா கோபால் சாப்பிடுறான் சார்.
சரி, ஓகே. உங்ககிட்ட பேசுறதுக்கு முன்னாடி நான் மக்கள்கிட்ட ஒன்று பேசிட்டு வந்துடுறேன். இந்த வாரம் நீங்க பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்தேன். ஆட்டோ ரொம்ப சூடு பிடிச்சிருக்கு. உங்க இடத்துல இருந்து நீங்க என்ன கேள்வி கேட்க நினைக்கிறீங்களோ அதை நான் இவங்கள்ட்ட கேட்க போறேன். இன்னைக்கு வச்சு செய்ய போறேன். வாங்க பார்க்கலாம். சொல்லுங்க.
சாப்பாடு வந்து ஒரு குக்கர் சாப்பாடு வைக்கிறாங்கன்னா எல்லாருக்கும் ஒரு ஒரு கரண்டி போயிட்டு அதுல பாதி சாப்பாடு காணாம ஆயிடுது சார். அது எப்படின்னு தெரியல.
அது
மிச்சம் இருந்ததுன்னா அது கொஞ்சோண்டு தராங்க, அது பத்த மாட்டேங்குது சார். நீங்க
இப்போ சாப்பாடு போட்ட சாப்பாடு காணா போகுதுங்கிறீங்களா?
இல்ல, நான் குக்கர்ல எப்படி எல்லாரும் ஒரு ஒரு கரண்டி போட்டுட்டு அதுல ஒரு ஹாஃப் குக்கர் இருக்குன்னா நான் ரிட்டர்ன் சரி ஓகே கேட்கலாம்னு சொல்லிட்டு போற நேரத்துல அதை விட அளவு வந்து கம்மியா இருக்கு.
இப்போ எல்லாருமே வந்து ஒரு ஒரு கரண்டி தான் சாப்பிடுறாங்க.
ஒரு ஒரு கரண்டி தான் சார். மீந்ததுன்னா அளவுதான் சார்,
அளவுதான் இருக்கு, அதுல ஒரு கரண்டி தான்
கரண்டி தான் சார்.
ஒரு கரண்டி தான் போடுவாங்க. அது அந்த கரண்டி சாப்பிடுவீங்க. ஆனா யாரும் உங்க சாப்பாடு சாப்பிட மாட்டீங்க. அப்புறம் கரண்டி சாப்பிடுவேன்னு சொன்னீங்க.
பத்த மாட்டேங்குது சார்.
ஓ, ஹாஸ்பிட்டல் அவங்க ஹாஸ்பிட்டல் போகணுங்களா?
கொஞ்சம்
சொல்லுங்க சார்.
சாப்பாடெல்லாம் இந்த குறை இல்லை. இவங்க வந்து இது சொல்றாங்க சாப்பாடெல்லாம் வயிறு நிறைய போடுறாங்க சார்.
ம்.
ஆனா என்ன ஒரு சின்ன குறைன்னா ஒழுங்கா
ஒழுங்கா
ஜூஸ்.
அவர் பாருங்க, ஒழுங்கா அங்க ஒரு பிரேக் விட்டுட்டு அடுத்தது ஜூஸ் போறாரு.
இல்ல ஒருவேளை சாப்பாடு
ஜூஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இங்க எல்லாத்துக்குமே வந்து இங்க
ஒருவேளை சாப்பாடு
காணமாங்க
எல்லாருக்கும் வயிறு பிரச்சனை. அதாவது எனக்கு சாப்பாடு இல்ல, ஒரு கரண்டி தான் போடுறாங்க அப்படிங்கிற பிரச்சனை இருக்கும்போது நம்ம கவிதை கோபாலுக்கு மட்டும் ஜூஸ் கிடைக்கல, ஜூஸ் இல்லைங்க அப்படின்னு சொல்றாரு.
கோபால்,
அப்படிங்களா?
எங்களோட வேலையே எங்களுக்கு
small boss நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன்.
ஆ சொல்லுங்க.
எங்களோட வேலையே எங்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த சாப்பாடு பத்த மாட்டேங்குது.
காலையில small boss ஏ நான் சொல்றேன்.
இல்ல அள அளவு சாப்பாடு இல்ல, அளவு சாப்பாடு வந்து நல்லது, அதுக்காக சொல்ல வரேன்.
ஸ்டாமினா கம்மியா இருக்கு. பவி நான் பேச
நீங்க வந்து நாலு மரக்கா சாப்பிடுறதுக்கு இங்க இடம் இல்லை.
சார் அப்ப இவனுக்கு தானே சார் பத்தலன்னு சொல்றேன். இவன் நாலு மடங்கு திங்காம இருக்கிறா.
ஒருவேளை அவங்களுக்கு பத்துது அப்படின்னா ஒருவேளை எல்லா சாப்பாடையும் எடுத்துக்கிறாரோ அப்படின்னு எனக்கு தோணுது.
small boss நான் ஒண்ணு
கொஞ்சம் ப்ரொவிஷன் எல்லாம்
இல்ல ஒரு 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 நிமிஷம் ஒருத்தர் ஒருத்தவங்களா பேசுங்க. இங்க ஸ்மால் பாஸ்ல தர சாப்பாடு பத்தலைன்னா நீங்க வந்து வீட்ல இருந்து கொஞ்சம் உங்க உங்களுக்கு கால் பண்ணி வேணா தரோம், அவங்கள வேணா பார்சல் கட்டிட்டு வர சொல்லலாம்.
கொடுத்தா நல்லாதான் இருக்கும்.
நல்லாதான் சார் இருக்கும். எங்க ஃபேமிலி மெம்பர் நாங்க கான்டாக்ட் பண்ணா நல்லா இருக்கும். எக் பப்ஸ் எல்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு சார். சமோசா கூட சாப்பிடலாம்.
அதெல்லாம் நடக்காது. நான் சும்மா நகைச்சுவைக்காக சொன்னேன்.
நீங்க நினைச்சீங்கன்னா நடக்கும்.
ப்ரொவிஷன்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அனுப்புங்க சார்.
நான் நினைச்சாலும் நடக்காது, small boss நினைச்சாதான் நடக்கும்.
நீங்க தான் கொஞ்சம் எக்ஸ்பிரஸ் பண்ணி கேட்டீங்க.
small boss கிட்ட கொஞ்சம் நீங்க பேசுங்களேன். ப்ரொவிஷன் எக்ஸ்ட்ரா கொடுத்தா கூட பரவாயில்ல சார். எங்களுக்கு பயமா இருக்கு, கடைசி நாள்ல எங்களுக்கு ஒரு வேளை கூட சாப்பாடு இல்லாம போயிட போகுதுன்னு.
இல்ல ஃபர்ஸ்ட் இல்ல ஜில் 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 ஃபர்ஸ்ட் வந்து இல்ல நான் பேசுறது எல்லாமே ஒரு நகைச்சுவையும் சீரியஸும்.
அதெல்லாம் பொய் ஸ்மால் boss.
ஏன்னா நகைச்சுவை வேற, சீரியஸ் வேற. நான் எதை வந்து நகைச்சுவையா பேசுறேன் அப்படிங்கிறது உங்களால அக்செப்ட் பண்ண முடியல. இது விளையாட்டா பேசுறேன்னு எல்லாருக்குமே தெரியும்.
தெரியல சார், பசி மயக்கம் உண்ட மயக்கம்.
வீட்டுல இருந்து கட்டிட்டு இல்ல வீட்டுல இருந்து வந்து கட்டிட்டு வாங்கன்னு சொல்றேன், வீட்டுல இருந்து கட்டிட்டு வர சொல்லுங்கன்னு சொல்றேன். இங்க இங்க லெசன் பண்ணுங்க, இங்க பேசிட்டு இருக்கல.
சாரி சார், சாரி.
ஸோ அது வந்து நகைச்சுவை. ஏன்னா எந்த ஒரு சீரியஸான இடத்துலயும் நகைச்சுவை இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. எல்லா இடத்துலயுமே சீரியஸா இருந்தா ஒரு எக்ஸாம் ஒரு சாரி ஒரு வாத்தியார் பாடம் நடத்துற இடத்துல கூட சின்ன சின்ன நகைச்சுவை இருக்கும். அந்த சார் வந்து பண்ணுவாங்க. அது பாத்தீங்கன்னா அதுவும் பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ அந்த அந்த அடிப்படையில தான் பேசுனேன். நீங்க சொல்லுங்கம்மா.
small boss காலையில நீங்க வந்து இட்லி கொடுக்க சொல்றீங்க.
இல்ல ஃபர்ஸ்ட் நீங்க என்ன கலைன்னே சொல்லலாம், ஸ்மால் பாஸ்ன்னு சொல்ல வேணாம்.
இட்லி கொடுக்க மாட்டாங்க பாஸ், உப்புமா தராங்க, உப்புமா தராங்க.
ஸ்மால்
உப்புமாவே பிடிக்க மாட்டாங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் மேடம் சொல்லுங்க சொல்லுங்கம்மா.
கலை சார், கலை சார், கலை சார், இட்லி காலையில வந்து டிஃபன் இட்லி எல்லாத்துக்குமே மூணு இட்லி, ஒரு இட்லி வேணா எக்ஸ்ட்ரா கேட்டா வைக்கலாம்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இவங்க வந்து இட்லி போடுறதுக்கு இட்லி பிடிக்காது, எனக்கு தோசை தான் வேணும், சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அப்ப அந்த காலையில உள்ள அந்த உணவு வந்து வேஸ்டா தான் அப்படியே இருக்குது. அதே மாதிரி உப்புமா போட்டாலும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இவங்களுக்கு வந்து பிரெட் ஆம்லெட்டு அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் அந்த மாதிரி இருந்தா எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க. நீங்க என்ன இது சொல்றீங்களோ அதை படிதான் நாம எல்லாமே நான் கரெக்டா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி பசங்களும் சரி ஜென்ஸும் சரி எல்லாருமே கரெக்டா அவங்க இதுல இது பண்ணிடுறாங்க. கோபால் மட்டும் ரெண்டு பிளேட்டு, ஒரு பிளேட் சாப்பிட்றாரு, ஒரு பிளேட் தனியா எடுத்துக்கொண்டே மூடி வச்சிடுறாரு.
அது நைட்டு சாப்பிட்றதுக்காக எடுத்து வச்சிருக்காரு.
நான் அதை நான் சொல்றேன்
இல்ல நைட்டு நம்ம சாப்பாடு போடுறோம்ல.
அதுக்காக தான் அவங்களுக்கு சாப்பாடு இருக்கு போல.
இல்ல கிடைக்காம போயிடுமோன்றதுனால அவர் பதட்டத்துல எடுத்து வச்சது.
அதனாலதான் சார் அவருக்கு அந்த பசி தெரியல.
இல்ல இது இது என்ன மனநிலைமைன்னு தெரியல. இதுல வந்து மூணு வேளையும் சாப்பாடு போடுவோம், அதையே வந்து நீங்க மதிய சாப்பாடு வந்து நைட்டுக்கு எடுத்து வைக்கிறீங்க.
கலை சார். அதே மாதிரி அவங்க கரெக்டா அந்த டயத்துக்கு சாப்பிடவும் மாட்டேங்கிறாங்க. இட்லினா ரொம்ப கேஸோட ரொம்ப லேட்டா அப்படியே வர்றாங்க. அதுக்கப்புறமா ஆஹ் இல்லையா இருக்குதா இந்த தோசை தான் பிடிக்குது அப்படின்னு வர்றாங்க. அதெல்லாம் நீங்க தான்
சார் உப்புமாவே சாப்பிட்டு சாப்பிட்டு
இல்ல
உப்புமா தான் சார் போடுறாங்க
எதையும் சாப்பிட்டு
இல்ல ஒரு நிமிஷம். இந்த இந்த இடத்துல வந்து இந்த ஸ்மால் பாஸ்க்குன்னு ஒரு விதிமுறை இருக்கு. இதை தான் ஃபுட்டு தரணும், இதை தான் சாப்பிடணும் ஒரு விதிமுறை இருக்கு. இந்த இந்த ஸ்மால் பாஸே ஒரு விதிமுறைக்கு தான் நீங்க உள்ள வந்திருக்கீங்க. இது இஷ்டத்துக்கு இருக்கிறதுக்கு இல்ல.
சார். சார்
இப்போ எனக்கு என்னன்னா, இப்போ அவங்க வந்து தோசை கேட்டாங்கன்னு சொன்னாங்க, தோசை சுடலை அப்படின்னு சொன்னாங்க. இவங்க தோசை மட்டும்தான் சுடலைன்னு சொல்லியிருக்காங்க. பக்கத்துல உப்புமா இருந்தது. அப்ப உப்புமா சாப்பிட நீங்க ரெடியா இல்ல, மாவு கொஞ்சம் தான் இருக்கு. அவங்க உப்புமா அவங்க வந்து அவங்க தோசை பசிக்குன்னு சாப்பிட்டாங்க. உங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னா நீங்க குறை சொல்ல, சாப்பாடு தான் இருக்கே, எனக்கு தோசை தான் வேணும் தோசை தான் வேணும்னா அவங்க சுட்டு சாப்பிட்டுக்கணும். நேரம் கண்ட நேரத்துல வந்து தோசை வேணும்னா அவங்க
சார்
அது அவங்களோட கடமை.
எப்படி தருவாங்க?
இந்த வாரம் இவங்கன்னா அடுத்த வாரம் நான்.
இல்ல சார், கிச்சன் சைடு வரக்கூடாது.
அப்ப நைட்ல நானும் அத்தை தோசை ஊத்தி சாப்பிடலாமா? காலையில நானும் சாப்பிடலாமா? உங்களுக்கு வேணும்னா கை இருக்குல்ல ஊத்தி சாப்பிடுங்க, நான் சொல்ல முடியுமா? அதெல்லாம் முடியாதுல்ல சார்.
எங்க டைம் வரும்போது நாங்க தானே சார் செய்யறோம்,
நானும் எங்க டைம் வரும்போது சுட்டு தானே சார்
இருங்க இருங்க இருங்க
நாங்க தானே செய்யறோம்.
கொடுக்கணும்.
மேடம், ஒரு நிமிஷம். வாய்ஸை ரைஸ் பண்ணி பேசாதீங்க.
சார் இவங்க பண்றது ஆனா தப்பு தான் சார்.
எதுவா இருந்தாலும் இல்ல பொறுமையா பேசுங்க மேடம், பொறுமை.
உப்புமா சாப்பிடுன்னு சொல்றாரு அவரு.
கலை சார் உங்களுமே பேசுங்கன்னா எப்படி பேசுவாங்க
இல்ல எல்லாமே இருங்க இருங்க இருங்கம்மா இருங்கம்மா இருங்கம்மா. இல்ல இப்போ இதை வந்து நீங்க பேசிக்கிறீங்களா? அப்ப நான் கிளம்பட்டுங்களா?
சார் உப்புமா சாப்பிட சொல்றாரு, எப்படி சார் சாப்பிட?
இல்ல சார், நான் என்ன சொல்றேன்னா நீங்க பேசிக்கிறீங்களா? நான் கிளம்பட்டுங்களா?
இல்ல சார்.
பசி சாப்பாடு தான் சார் முக்கியம். அதே ஃபர்ஸ்டே வந்து எங்களால முடியல சார்.
சார் உப்புமா சாப்பிட சொல்றாரு, வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க சார்.
இப்ப நான் இப்ப என்ன நடந்ததுங்கிற பிரச்சனைக்காக தானே வரேன்.
அவங்களுக்கு என்ன தெரியுமா சார்?
பிரச்சனை என்னன்னு பொறுமையா பேசுங்க.
நான் ஒண்ணு மட்டும் சார், லாஸ்ட் ஒண்ணு ஒண்ணு மட்டும் சார் சொல்லிக்கிறேன். அவங்களுக்கு என்ன தெரியுமா சார், பிரபா ப்ரோ மட்டும் தான் அவங்களுக்கு மைண்ட் செட், ஃபுல் கான்செப்ட் எல்லாமே
அவங்களுக்கு மட்டும்
ஏன்னா ஒரு கரண்டி உப்புமா எக்ஸ்ட்ரா போதும் சார் அந்த சைட்ல, அதையும் நாங்க பாத்துருக்கோம் சார்.
அவங்களுக்கு நாங்க சப்போர்ட் ஒரு எப்போ கேட்டாலுமே
நீங்க இல்ல ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இங்க பாருங்க ஜில், ஏற்கனவே இவங்க ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க. இது அவங்களுக்கான பிரச்சனை சரிங்களா?
விடு, நான் பேசிக்கிறேன், நீ விட.
அவங்களுமே பேச தெரியாது. இதுல வந்து நீங்க வாயை திறக்க வேணாங்க.
எனக்கு தானே அன்னைக்கு சாப்பாடு எல்லாம் போச்சு, உங்களுக்கு இல்ல தானே, விடுங்க.
மச்சான் இருடா மச்சான், வெயிட் பண்றா மச்சான், பாத்துக்கலாம் இரு.
சரி, இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு தான் உப்புமா இருந்தது, நீங்க சாப்பிட்டு இருக்க வேண்டியதானே.
அதே பிரபா ப்ரோ கேட்டா அவங்க சுட்டு தராங்க, உப்புமா குடுக்குறாங்க, இட்லி குடுக்குறாங்க, சப்பாத்தி கூட சுட்டு குடுக்குறாங்க சார். ஆனா நாங்க கேட்டா கை இருக்குல்ல சுட்டு சாப்பிட வேண்டியதானே இல்லையா? ஆஹ் எனக்கு இருக்கிறது லாஸ்ட் ரெண்டு கரண்டி தான். நான் எப்போ கேட்டாலுமே இந்த ஒரே பதில் தான் குடுக்குறாங்க அவங்க.
சரி, நீங்க சுட்டு சாப்பிட வேண்டியதானே.
அது அவங்க சொல்லலாம்ல சார். அது ஏன் பிரபா ப்ரோ கிட்ட அவங்க சொல்லலாம்? ஏன் சொல்ல மாட்டாங்கன்னா அவங்களுக்கோ இவங்களுக்கோ நான் உப்புமா அப்படியே சைட்ல குடுக்கறது, இந்தாப்பா இந்தாப்பா அப்படின்னு சொல்றது. அப்ப நாங்க பசங்க இல்லையா?
இல்ல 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 மேடம், இல்ல மேடம், உப்புமாவுக்காக இவ்வளவு பிரச்சனை வருது ரொம்ப தப்புமா.
அப்பான்ற தாட்ல தானே பேசுறாங்க. சாப்பாடு சார் இந்த வீட்டுல இருக்கிறத தான் சாப்பிட முடியும்.
கலை சார். அவங்க அவங்க வீம்புக்குன்னே அவங்க வந்து சண்டை வச்சுட்டாங்க.
சார் ஒரு சின்ன டவுட் சார், இவங்க ரெண்டு பேரும் மட்டும்
அதாவது
இல்ல,
பேசணும், வேற யாரும் வரக்கூடாது தானே சார் சொன்னீங்க. எதுக்கு சார் சாரதாம்மா வந்தாங்க?
அது அவங்க பிரச்சனை, அவங்க இருக்காங்க. நீங்க ஏன் எல்லாத்துக்கும் மூக்க நுழைக்கிறீங்க?
அப்படிதான் சார், எல்லாத்துக்கும் மூணு பேரும் ஒண்ணு சொன்னாலே வருவாங்க.
இல்ல ஜில்லு ஜில், ஒரு நிமிஷம் மேடம், நீங்க வந்து எதுக்குமே பேச வேணாம்.
சார், என் ஃப்ரெண்டுனா என் மச்சான் அவன் எனக்குலாம் வராம இப்படி யாரு
உங்களை
இப்படிதான் சார் மாமா மச்சான்
வருவாங்க?
இப்பவும் உங்களை மட்டும் தான்
எல்லாம் அப்படியே ஒண்ணு சொன்னாங்க
சார்
பேசுனாங்க, இப்பவும் உங்களை மட்டும்
வருவாங்க.
இந்த சார் இந்த வீட்டுக்குள்ளேயே வந்து டீம் டீமா பிரிஞ்சிருக்காங்க சார்.
ஆமா,
இல்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கவங்களுக்கே வந்து கரெக்டான நாகரிகம் இல்லை.
ஸோ அது
எப்ப யார் பேசணும், யா எப்பப்போ யார் யார் பேசணும்னு தெரிய மாட்டேங்குது. எல்லாருமே பேசுறீங்க ஒரே நேரத்துல. இது மார்க்கெட் மாதிரி இருக்கு, சந்தை மார்க்கெட் மாதிரி இருக்கு, ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு, என்னால சொல்ல முடியல.
சார் பசி சார்.
கலை சார்,
இல்ல பசியா இருந்தாலும் நீங்க பேசலாம்ல பொறுமையா.
சாப்பாடு இருந்தாதான் சார் எதான டாஸ்கா இருக்கட்டும் கேமா இருக்கட்டும் நம்மளால விளையாட முடியும் சார்.
அது ஏன் எல்லாரும் கத்துறீங்க?
அங்க மட்டும் பாதி இது நவுத்திட்டு இங்க வந்து என்னென்ன வேஸ்டோ
நாங்க மட்டும் டீம்,
சரி, ஒரு ஒரு நிமிஷம் இருங்க.
கலை சார்,
நீங்க ஏதோ சொல்ல வந்தீங்களா?
நாங்க மட்டும் டீம் கிடையாது சார், அவங்களும் டீம் தான்.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம்
நம்மள மட்டும் டீம்னு சொல்றாங்க.
சார். ஒரு
நீங்களும் டீம் இல்லையா?
அவங்களும் டீம் தான் சார்.
நீங்க டீமா
நான் டீம்லாம் கிடையாது கலை சார், எல்லாத்தையும் பொதுவாவே பேசுறேன்.
சார் டீமா இருக்கிறதுனால தான் சார் ஒரு சாப்பாடு எக்ஸ்ட்ரா போதும் அந்த சைடு மட்டும்.
மதிய சாப்பாட்டுக்கு மதிய சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் ஒரு எக்கு தான் நீங்க கொடுக்க சொல்லியிருக்கிறீங்க. எல்லாத்துக்கும் ஒரு எக்கு தானே கொடுக்கணும். இவங்க வந்து என்னுடைய மச்சான் எக்க நான் சேர்த்து சாப்பிட்டுக்கிறேன்னு வர்றாங்க. நான் எப்படி கொடுக்க முடியும்?
இல்ல இவ்வளவு பிரச்சனை இருங்க, ஒரு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நான் சொல்றேன் சொல்றேன்.
சார் எனக்கு ஒரு சின்ன சார் எனக்கு ஒரு சின்ன டவுட் ப்ளீஸ் சார்.
இவ்வளவு பிரச்சனை நடக்கும்போது செஞ்சு முத்த நீங்க சிரிக்கிறீங்க. இப்போ இதுல சம்பந்தம் இல்லாத அந்த பக்கம் திரும்பி ஏன் சிரிக்கிறீங்க? இங்க என்ன காமெடி ஷோ போயிட்டு இருக்கா? இங்க என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு? அது எல்லாத்தையும் செஞ்சு முத்து என்ன பண்ணுவார்னா பண்ணிட்டு, அதாவது குழந்தைய கிள்ளியும் விட்டுருவாரு, தொட்டிலையும் ஆட்டி விடுற கேரக்டர் தான் வந்து செஞ்சு முத்து அவர்கள். கரெக்டுங்களா? சரி, நேத்து யார் யார் உங்களை அடிச்சது
என்ன எடுத்தோன்னே என்ன பண்ணுவீங்க?
சொல்லுங்க, வாயால சொல்லுங்க,
சொல்லுங்க, யாரும் நடிக்க வந்தான்னு சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சார், யாருன்னு சொல்லுங்க.
நிறைய பேர் வந்தாங்க சார், கும்பலா போயிட்டு இருந்தாலும் என்னால யாருன்னு ஜட்ஜ் பண்ண
அதுதான் யாருன்னு சொல்லுங்க.
சொல்லு, நீதான் தைரியமா.
யார் யார் அடிச்சது?
சார். குட்டியும் ஜில்லு அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ணி வந்தாங்க சார்.
குட்டியும் ஜில்லுங்களா? குட்டி எதற்காக வந்து முத்து சார் அடிச்சீங்க?
சார் அடிக்கலாம் இல்லை சார். நான் வந்து என்ன நடக்குதுன்னு ஃபர்ஸ்ட் போய் பேசலாம் பேசிக்கிட்டே இருந்தேன். என்ன ஆச்சுன்னு தான் கேட்க போனேன். அந்த பொண்ணு வந்து ஏதோ தட்டுக்காக பிரச்சனை, அவங்க சாப்பாட்டுக்கு சீட்டு ஏதோ தட்டெல்லாம் தூக்கி போட்டு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அப்ப நாங்க இங்க வந்து உட்காந்து பேசிட்டு இருந்தோம். அப்ப வந்து சத்தம் கேட்டதுக்கு அப்புறம் நான் போனேன். என்னாச்சுன்னு கேட்டதுக்கு தான் சார் போனேன்.
ஏய் நீலாம் ஒரு ஆள் கிடையாது, ஏய் கிளம்புடா அப்படி இப்படின்னு பேசினா சார் நான் என்ன சார் பண்ணுவேன்?
அத கேக்குறீங்களே சார், ஒரே ஒரு சான்ஸ் சார்.
இருமா இருமா நான் பேசுறேன்.
அவரு என்னென்ன தெரியுமா சார் சொல்றாரு?
ஸ்கூல் பிள்ளையா அப்படின்னு கேட்டேன்.
பால் என்னது பால் புட்டி அப்படி நவுரு அப்படின்றாரு. ஃபர்ஸ்ட் வந்து அவரோட காமெடி வந்து இது வந்து அவர் காமெடி வெளிப்படுத்துறது கிடையாது இந்த ஷோ, அது வேணா நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து இந்த ஷோல என்னென்ன டாஸ்க் கொடுக்குறாங்க, என்னென்ன கண்டென்ட் பண்றாங்க, ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி இந்த கேம்ல ஜெயிக்கிறோம், இதுதான் வந்து நம்ம முன்னேறி போகணுன்றதுக்காக நீங்க ஆல்ரெடி முன்னாடி சொல்லிதான் எல்லாருமே வந்து உள்ள விட்டீங்க. சோ அவர் வந்து பால் போட்டின்னு என்ன சொல்றாரு, அந்த பொண்ணை ஏதாச்சும் கலாய்க்கிற வந்த நாளே, சோ வந்த நாள் எனக்கு தெரியாது, சோ எல்லாம் சொல்லவும் எனக்கு தெரிஞ்சது. இந்த மாதிரி கலாய்க்கிறதே அவரோட வேலையாவே இருக்கு.
அதனால நான் கேட்கதான் சார் போனேன், அவங்க அடிக்கல. அதுக்கப்புறம் எனக்கு வந்து இ- இவளை சொல்லும் போது ரொம்ப கோவம் வந்துச்சு. அப்ப நான் என்ன சார் பண்ணுவேன்? அதனாலதான் நான் சொன்னேன் உங்க கூட இல்லை, எதுக்கு இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு கொஞ்சம் கோவமா போனேன்.
அதனால உங்க கைதான் ஓகணும், அடிக்கல நீ.
சார், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவங்க அவங்கள வந்து நீங்க எதுக்கு வந்து பால் புட்டின்லாம் சொல்றீங்க?
சார். முதல்ல அதாவது அந்த
இருங்க ஒரு நிமிஷம். இப்ப அவங்க அதே பொண்ணு வந்து உங்களை வந்து கிழட்டு பையலன்னு சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
இல்ல நான் சொன்னதுக்கு சொன்னது சொன்னது தவறு தான் சார்.
இல்ல அந்த வார்த்தை சொன்னா இல்ல, நீங்க எல்லாத்தையுமே பண்ணிட்டு தவறுன்னு சொல்றீங்க.
சொன்னது இல்லைங்க சார்.
ஒரு விஷயம் வந்து நான் இருங்க
அந்த சார் அந்த இடத்துல எனக்கு ஏற்பட்ட சூழலை வந்து நீங்க புரிஞ்சுக்கணும் சார். நான் எடுத்த உடனே இப்ப சார் ஒரு நிமிஷம் நான் சொல்றேன்,
ஒரு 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 நிமிஷம், நான் என்ன பேச விடுங்க, என்ன பேச விடுங்க ஃபர்ஸ்ட். இல்ல இல்ல சார், நான் ஃபர்ஸ்ட் பேசிடுறேன். நான் பேசணுமா நீங்க பேசணுமா?
எனக்கு என்னுடைய தரப்பு நியாயத்தை சொல்லணும் சார்.
இல்ல நான் பேசணுமா நீங்க பேசணுமா?
சொல்லுங்க
ஒரு நிமிஷம் இருங்க. அவங்கள வந்து அவங்க வந்து என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் அவங்கள பால் குட்டின்னு சொல்லக்கூடாது. ஒருத்தவங்க ஒருத்தவங்களுடைய உடல் அமைப்பை பத்தி எல்லாம் கிண்டல் பண்ணக்கூடாது. அதுக்கு நீங்க யார்? அவங்க பண்ற குத்த குற்றத்தை தானே நம்ம சுட்டி காட்டணும். புரியுதுங்களா? ஒருத்தவங்களுடைய உடல் அமைப்பை பத்தி நம்ம வந்து ஆஹ் இழிவா பேசுறது வந்து ரொம்ப ரொம்ப கே கேவலம்.
சார்.
சொல்லுங்க.
சார் அவரோட வயசுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. சின்ன பையன், அந்த பையன் வந்து நேத்து அடிக்க வந்தான் சார், நாக்கு கடிச்சுக்கிட்டு. இவங்க சேரை தூக்கி அடிக்க வந்தாங்க. அப்ப எ- எ- எந்த ஒரு மனுஷனுக்கும் வந்து தன்னை மீறி ஒரு கோவத்துல வந்து வார்த்தைகள் வரதான் செய்யும். அதுதான் அப்படிதான் நான் பாக்குறேன்.
அதாங்க சார், எனக்கு வந்து அங்க அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தட்டு பிளேட்டை வந்து அவங்க வாஷ் பண்ணாம வச்சுட்டு போனாங்க சார். நான் பொதுவா என்ன சொன்னேன்னா, எல்லாரும் சாப்பிட்ட தட்டை நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு போங்க, இந்த வார்த்தை தான் நான் சொன்னேன். இதை சொன்ன உடனே ஆஹ் சுத்தி வந்து பாத்தீங்கன்னா அங்க இருந்து வந்துட்டு வாய்ஸ் ரேஸ் பண்ணி யார் சொன்னீங்க யார் சொன்னீங்கன்னு வந்தாங்க.
சார் சார் இல்ல சார், சார் ஒரு நிமிஷம் சார்.
நான் அப்பயும் ரெண்டு வாட்டி சொன்னேன்
நான் வந்து தட்டு சாப்பிட்டுட்டு கழுவி வச்சுட்டு தான் சார் நான் போனேன்.
சார். முதல் நான்
நானு இல்ல
இருங்க இருங்க, அவங்க சொல்லி முடிக்கிட்டு சொல்லுங்க.
நான் வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டு போங்கன்ட்டு நான் பொதுவா தான் சொன்னேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி நாள் என்ன ஆச்சுனாக்கா, நாங்க வாஷிங் ரூம்ல இருந்தோம். வாஷிங் ரூம்ல இருக்கும்போது தட்டெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சரியா வாஷ் பண்ணாம இருந்தது. திரும்ப ஒரு வாட்டி நாங்க வந்து சோப் போட்டு வாஷ் பண்ணி வச்சுட்டு வந்தோம். ஸோ அதால வந்து பாத்தீங்கன்னா தட்டை எல்லாரும் வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு போங்க அப்படின்னு நான் சொன்னேன். பொதுவா தான் சொன்னேன். எனக்கு அவங்க பண்ணாங்க இவங்க பண்ணாங்கன்றது தெரியல. சாப்பிட்டு அந்த நேரத்துல யாரும் போனாங்க, சரி சொன்னாக்கா அந்த மேட்டர் வந்து கன்வே ஆகும் அப்படின்றதுக்காக நான் வந்து சொன்னேங்க சார்.
சார் சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
சார் அப்படியெல்லாம் இல்ல சார்.
சொல்லுங்க.
நான் தட்டு கழுவி வச்சுட்டு கை ஒத்திட்டு நான் போனேன் சார். இவர் என்ன சொன்னாருன்னா, தட்டெல்லாம் ஒழுங்கா கழுவி வச்சுட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி திமிரா சொன்னார் சார். யார சொல்றீங்கன்னு கேட்டதுக்கு நான் வந்து ஒரு நிமிஷம் இருந்துச்சு, யார சொல்றீங்கன்னு கேட்டதுக்கு வந்து என்ன சொன்னாருன்னா, ஆஹ் நான் வந்து உண்மை சொல்லலாமா பொதுவா சொன்னேன். பொதுவா யார சொல்றீங்க அதான் கேட்டேன். இங்க நான் தானே இருக்கேன், அப்ப நான் ஒழுங்கா தானே கழுவி வச்சுட்டு போனேன், வேணா பாக்குறீங்களான்னு சொல்லிட்டு நான் எடுத்து காட்டினேன் சார். அதை நான் என்ன சார் தப்பு பண்ணேன்? இவர் வந்து இவர் வந்து என்ன மட்டும்தான் சார் இவர் குறை சொல்றாரு. என்ன மட்டும் தான் வந்ததுல இருந்து என்ன மட்டும்தான் கார்னர் பண்ணி குறை சொல்றாரு.
சார் டே டே ஒன்ல
ஒவ்வொரு டைமுக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் என்ன மட்டும் தான் அவர் கார்னர் பண்றாரு. நான் ஏதாவது ஒண்ணு செய்யல, எதனா ஒண்ணு செஞ்சேன்னா கூட எக்ஸ்ட்ரா ஒரு வேலை செஞ்சேன்னா அதுக்கும் நீ ஏன் பண்ற, ஏன் இதை பண்ற, ஏன் அதை பண்றேன்னு சொல்லிட்டு என்ன மட்டும்தான் அவர் கார்னர் பண்ணி பேசுறாரு.
டே ஒன்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு அவங்களுக்கு ஆகாது அப்படின்றக்கூடிய அளவுக்கு ஒரு மனநிலைக்கு வந்துட்டோம்.
இல்ல உங்களுக்கும் அவங்களுக்கும் ஆகாதுங்கிற மனநிலைமை நீங்க எப்படி டிசைட் பண்றீங்க?
ஆகாது இல்ல, ஏன்னா நான் எது சொன்னாலும் தப்பா இருக்குங்க சார்.
எல்லாமே வந்து தப்பா ஆனாலும் அதை வந்து திருத்திட்டு அடுத்த கட்டம் எல்லாரும் பழகி ஒன்னா இருக்கிறது தான் நோக்கம். சொல்லுங்க
சார் நான் ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா இந்த வீடு வந்து நம்ம குடும்பமா வந்து இருக்கணும்ட்டு தான் அந்த வீடு. இது ஒரு குடும்பம் தான். ஒரு அப்பானே வச்சுக்கோங்களேன். இப்ப நாளைக்கு ஒரு அப்பா வந்து இந்த பொண்ணை வந்து சொல்றாரு, அம்மா தட்டு கழுவி வச்சுட்டு போமானா அப்பாவை ஏத்து பேசுவீங்களா?
கழுவிதான் இருக்கு.
அப்பா அப்பாவை அடிக்க போவீங்களா? அந்த மாதிரி தானே வயசுக்கு மரியாதை இருக்குல்ல. அப்ப சொல்லக்கூடாது, வயசுல பேசலாமா?
சார் முதல்ல ஒருத்தவங்க சார் சார்
சொல்லக்கூடாதா?
ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க இருங்க இருங்க
சார், இவ்வளவு நேரம் எல்லாரும் பேசிட்டு ஒரே ஒரு நிமிஷம் நான் பேசி
சார் சார் இவங்களை முதல்ல பேச சொல்லாதீங்க சார்.
இரு இல்ல ஒரு ஒரு நிமிஷம் ஒரு இல்ல இல்ல
சார் ஒரு ரெண்டு பேருக்கு பிரச்சனை நடக்குதுன்னா யார் பிரச்சனை இருக்காங்களோ அவங்க மட்டும் தான் சார் பேசணும்.
ஆஹ் சார், இவரு சொன்ன வார்த்தைக்கு மட்டும் நான் விளக்கம் கொடுக்குறேன் சார்.
பிரச்சனை இருக்கக்கூடிய ஆள் மட்டும் தான் சார் பேசணும்.
இல்ல அதை நான் தான் சொல்லணும், நீங்க சொல்லக்கூடாது. இருங்க ஒரு நிமிஷம், நீங்களும் பேசக்கூடாது. சார் நீங்க சொல்லியிருந்தீங்கல்ல இவங்க அப்பா வயசு அவங்க அம்மா வயசுன்னு. ஸோ அந்த இடம் இது கிடையாதுங்க சார். நம்ம ஸ்மால் பாஸ்ல பாத்தீங்கன்னா எல்லாமே ஈக்குவல் தான். இவங்க ஏஜ் அவங்க ஏஜ் அதிகமா இருக்காங்கங்கிறது இங்க விஷயம் கிடையாது. இங்க எல்லாத்துக்குமான ரெஸ்பான்ஸ் எல்லாமே ஒண்ணுதான் உங்களுக்கு.
சார், அவருக்கான மரியாதை கிடைக்காதனால தான் சார் அவர் கோவப்பட்டாரு.
அதுதான் சார், இது வந்து இந்த இடத்துல வந்து இவங்க வயசு அதிகம் அப்படிலாம் கிடையாது. அவங்க வந்து இப்போ இவங்களை வந்து வாப்பா ஆஹ் பேர் சொல்லி கூப்பிடுறாங்களா? இல்ல. ஸோ ரெஸ்பான்ஸுங்கிறது வந்து எப்படி சொல்றதுன்னா பேரை சொல்லி கூப்பிடுறதோ இல்லை வாடா போடான்னு சொல்றதோ அது வேணா குற்றம். மற்றபடி இங்க எல்லாத்துக்கும் ஈக்குவல் தான். வயசு கம்மியா இருந்தாக்கா அவங்களுக்கு வந்து சாப்பாடு கம்மி, மற்றதுக்கு கம்மியா தரமாட்டோம். ஸோ எல்லாத்துக்கும் எல்லாமே ஈக்குவல் தான், சமம் தான். சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
சார், இப்ப இவரு சொன்னாரு என்னன்னா, எங்க யாருக்கு சண்டையோ அவங்க மட்டும்தான் வந்து பாக்கணும்னு சொன்னாங்க. அந்த இடத்துல வந்து நாங்க மூணு பேரும் இங்க வந்துட்டு பேசிட்டு இருந்தோம். கிச்சன் சைட்ல இவரு சாப்பிட்டுட்டு இருந்தாரு, ஸ்ருதி வந்து கிளீன் பண்ணிட்டு இருந்திருக்காங்க கிச்சன்ல. இவரு பேசுனது எங்க காதுல நல்லா கேக்குது. தட்டு கிளீனா இல்லைன்னு சொல்லிட்டு இப்ப இவ பேசும்போது என்ன சொன்னா, தட்டு கிளீனா இல்லைன்னு அந்த ஒரு வாக்குவாதம் தான் இருந்தது. ஆனா அதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா சார், இவரு தட்டை தூக்கி கீழே விசிறி அடிச்சாரு. நீங்க வந்து கேமரால பார்த்தாலுமே தெரியும், அந்த தட்டை கீழ இருந்து நான் தான் எடுத்து அந்த சண்டைய கொஞ்சம் தள்ளி தள்ளி விட்டுட்டு இருந்தேன். அவர் என்ன பண்ணாருன்னா சார், இப்ப நீங்க எல்லாரும் ஒண்ணுதான் சொல்லும் போது ஒரு இடத்துல ரெண்டு பேர் சண்டை போடும் போது ஒரு தட்டை விசிறி அடிக்கும் போது அது குடும்பமா இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் சரி, ஸ்மால் பாஸா இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு வந்து ஒரு இடத்துல கேட்பாங்க தான். இவர் எடுத்த உடனே அந்த தட்டை எடுத்து விளக்கும் போது இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடும்போது நடுவுல ஒரு சேர் இருந்தது சார். அந்த சேரை நான் தான் எடுத்து ஓரமா ஒதுக்கினேன். யாராவது இருங்க இருங்க சார், நீங்க என்னதான் சார் பேச சொன்னீங்க?
ஓரமா வைக்கல, நீங்க சேரை வச்சு அடிக்க போனீங்க.
நான் பேசிடுறேன் சார், நான் பேசிடுறேன் சார்.
அம்மா லேடிஸ்க்கு
இருங்க இருங்க, அவங்க பேசட்டும்.
ஒரு நிமிஷம் சார், நான் பேசிடுறேன்.
ஏமா?
சேரை வந்து ஓரமா எடுத்து வச்சேன். ஏன்னா எல்லாரும் சண்டை போடும்போது கால்ல கீழ ஏதாவது அடிபட்டு போகுதுன்னு சொல்லிட்டு சேர் எடுத்து நான் ஓரமா ஃபர்ஸ்ட் வச்சேன் சார். இவரு அந்த சண்டை வாக்குவாதத்துல கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம ஏய் உயிர் கையை நீட்டி பேசினார் சார். நான் அப்பவும் சொல்றேன், கையை நீட்டி பேசாதீங்க, அதுக்கான இடம் இது இல்லைன்னு சொன்னாரு சார். அதுக்கப்புறம் தான் வந்து வாய் வாக்குவாதம் கை வாக்குவாதமா ஆயிடுச்சு சார். இதுதான் பிரச்சனை.
Small boss.